நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் 20ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எவ்வாறாவது ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்த உத்தரவிடக்கூடும் என்கின்ற சாத்தியக்கூறுகளுக்கு மத்தியில் அமெரிக்க ஆயுதப்படைகள் மத்திய கிழக்கில் தங்கள் இராணுவ இருப்பை தொடர்ந்து வலுப்படுத்தி வருகின்றன. அது மட்டுமல்ல, விமானம் தாங்கி கப்பல்கள் ஈரானை சுற்றி வளைத்து வந்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் தற்போதைய செய்தி. எவ்வாறாவது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தப் போகின்றார் என்று தெளிவாக தெரிகிறது. ஆனால் டேட் என்னென்று தெரியவில்லை என ராணுவ விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எவ்வாறாவது ஈரானுடைய ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற ட்ரம்பினுடைய நிலைப்பாடு அதில் உறுதியாக இருக்கிறது. எனவே ஈரானை நோக்கி தாக்குதல்கள் நடத்தப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் வெகு விரைவில் இருப்பதாகவே தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதற்கான அறிகுறிகள் என்ன? விமானம் தாங்கி கப்பலான USS Abraham லிங்கனும் அதன் தாக்குதல் குழுக்களும் மலேசியாவுக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடையில் அமைந்துள்ள மலாக்கா ஜலசந்தியை அடைந்திருக்கின்றன. இப்ப அங்கிருந்து வந்து கொண்டிருக்கின்றன. 5 முதல் 7 நாட்களில் அமெரிக்க மத்திய கட்டளையின் சென்ட்காம் பொறுப்பான பகுதிக்குள் நுழைவார்கள் என்று தற்பொழுது ராணுவ விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். இந்த விமானம் தாங்கி கப்பலோடு 2 நாசகார கப்பல்களும் இருக்கின்றன. USS ஸ்ப்ரூயன்ஸ் மற்றும் USS Michael Murphy ஆகிய 2 கப்பல்களும் இருக்கின்றன. ஆகவே ஈரானை சுற்றி வளைத்து இவர்கள் போர்க்கப்பல்களிலிருந்து தாக்குதல் நடத்த போகின்றார்கள் என்கின்ற ஒரு விஷயத்தை தான் ராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அது மட்டுமல்ல, கடந்த 24 மணி நேரத்தில் கூடுதலாக 12 F-15 F-15 போர் விமானங்கள் ஜோர்தானுக்கு வந்திருக்கின்றன. அப்ப ஜோர்தான்ல இருந்து தாக்குதல் நடத்துவதற்கான ஆயத்த வேலைகள் நடக்கின்றன. அது மட்டுமல்ல, சரக்கு விமானங்கள் டியாகோ கார்சியாவில் உள்ள அமெரிக்க ராணுவ தளத்தில் தரையிறங்கியுள்ள நிலையில் அங்கிருந்து விநியோகம் நடைபெற இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எதிர்காலத்தில் வரவிருக்கும் ஈரானுக்கான போர் நடவடிக்கைகளில் இந்த போர் விமானங்கள் டியாகோ கார்சியாவில் இருந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக ராணுவ விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். ஆகவே ஈரானை சுற்றி ஒரு போர் மேகத்தை அமெரிக்கா உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்கே பார்க்கப்பட வேண்டிய விஷயம். அமெரிக்க அதிகாரிகள் குறிப்பிடும் பொழுது போருக்கான எல்லா விஷயங்களும் மேசையில் இருக்கின்றன என்று தெரிவித்திருக்கிறார்கள். ட்ரம்பினுடைய மேசையில் இருக்கின்றன என்று தெரிவித்திருக்கிறார்கள். மத்திய கிழக்கில் ஒரு குறிப்பிடத்தக்க அமெரிக்க படையை உறுதியாக்கிவிட்டு அதனை தொடர்ந்து ஈரானை தாக்க முடிவு செய்வது என்று ட்ரம்ப் இப்பொழுது நினைத்திருக்கின்றார் என்று ராணுவ அதிகாரிகள் சொல்கின்றார்கள்.
ஸ்ட்ரைக் ஃபைட்டர் ஸ்குவாட்ரன் VFA 41க்கு நியமிக்கப்பட்ட ஒரு FA-18F super hornet August 10ஆம் தேதி 2024 அன்று பசிபிக் பெருங்கடலில் உள்ள அமெரிக்க கடற்படை நிமிட்ஸ் விமானந்தாங்கி கப்பலான USS Abraham லிங்கனின் விமான தளத்தில் தரையிறக்கத்தை மேற்கொள்ள தயாராகி இருந்தது என்று மற்றொரு தகவல் தெரிவிக்கிறது. பெஞ்சமின் நெதன்யாகு என்ன யோசிக்கிறார் என்றால், பாதுகாப்பு அமைச்சர்கள் மற்றும் அமைச்சரவையை கூட்டி பிராந்தியத்தில் சமீபத்திய விடயங்களை பற்றி விவாதித்திருக்கிறார். ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல் என்னன்னா, இஸ்ரேல் நேரடியாக பங்கு பற்றினா இஸ்ரேலுக்கு அடிவிழும் என்னும் காரணத்தினால் ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்களுக்கு அவர்கள் உந்துதல் அளிக்கின்றார்கள் என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் நம்புகின்றார்கள். இப்ப பெஞ்சமின் நெதன்யாகு என்ன சொல்கின்றார் என்றால், நாங்கள் இதுக்குள்ள வரையில அமெரிக்கா தான் அடித்தது என்று காட்டிக் கொடுப்பதற்காக பெஞ்சமின் நெதன்யாகு இவ்வாறான உத்திகளை கையாண்டு கொண்டிருக்கின்றார். ஜூன் மாதத்தில் 12 நாள் போருக்கு பிறகு பல அமெரிக்க சொத்துக்கள், அமெரிக்க போர் விமானங்கள், அமெரிக்க சொத்துக்கள் கரீபியன் மற்றும் கிழக்கு ஆசியாவுக்கும் மீண்டும் அனுப்பப்பட்டது. ஏனென்றால் உடனடியாக போர் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது என்று மீண்டும் அனுப்பப்பட்டது. ஆனால் தற்பொழுது அமெரிக்க பிராந்தியத்திலே இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் ஈரான் மீதான தாக்குதலை ஏற்கனவே ட்ரம்பை நிறுத்த சொல்லி வற்புறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படும் இந்த சூழ்நிலையில் மீண்டும் ஈரான் மீதான தாக்குதலை நடத்துவதற்காக ட்ரம்ப் அந்த அமெரிக்க விமான தளங்கள் மீது தளங்களுக்கு விமானங்கள் மீள வந்திருக்கின்றன என்பதுதான். இப்ப அரபு நாடுகளும் சொல்லுது, ஈரானை தாக்க வேண்டாம், தாக்கினால் மத்திய கிழக்கில் பிராந்தியத்தில் மிகப்பெரிய பிரச்சனை வரும் என்று அரபு நாடுகள் சொல்கின்றன. ஆனால் ட்ரம்ப் என்ன நினைக்கிறார் என்றால், நெதன்யாகு என்ன நினைக்கிறார் என்றால், ட்ரம்பிட்ட சொல்லி எவ்வாறாவது ஈரானை அடித்து நொறுக்க வேண்டும், ஆயத்துல்லா கொமைனியை அங்கிருந்து அகற்ற வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இது உடனடியாக சாத்தியமா என்று கேட்டால் இல்லை. புதன்கிழமை நெதன்யாகு ட்ரம்போடு ஒரு தொலைபேசி உரையாடலை மேற்கொண்டார். அங்கு அவர் அமெரிக்க தாக்குதலுக்கு ஈரான் எதிர்வினை ஏற்பட்டால் இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்ள தயாராக இல்லை என்றும், கடந்த காலத்தில் செய்தது போல உதவுவதற்கு அமெரிக்க இராணுவத்திற்கு போதுமான படைகள் இல்லை என்றும் ட்ரம்ப் கூறியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையிலும் கூட தொடர்ச்சியாக இப்பொழுது அமெரிக்க யுத்த கப்பல்கள் ஈரானை சுற்றி வளைத்து வந்து கொண்டிருக்கின்றன. இதற்கான காரணம் ஈரானை எவ்வாறாவது தாக்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கம்தான். இஸ்ரேலுக்கான முன்னாள் அமெரிக்க தூதுவரும் மத்திய கிழக்குக்கான துணை பாதுகாப்பு செயலாளருமான டான் ஷாபிரோ என்ன சொல்றாருன்னா, ஈரானிய மக்களுக்கு இவர் வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார், உங்களை நாங்கள் காப்பாற்றுவோம் என்று ட்ரம்ப் சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த சூழ்நிலையில் எவ்வாறாவது ஈரான் மீது தாக்குதல் நடத்தி ஈரானிய அரசாங்கத்தை கவிழ்த்து விட்டு வேறொரு அரசாங்கத்தை கொண்டு வந்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் சாத்தியமான ஒரு சூழ்நிலையை உருவாக்க ட்ரம்ப் தற்பொழுது நினைக்கிறார். அப்ப அதன் தொடர்ச்சியாக ஈரானிய மக்கள் தொடர்ந்து தொடர்ந்து வந்து தெருக்களுக்கு வந்து போராட வேண்டும் என்று ட்ரம்ப் அழைப்பு விடுத்தார். அவர்களுடன் தான் இருப்பேன் என்று அவர் குறிப்பிட்டார். ஆனால் ஈரான்ல இப்ப போராட்டம் நின்று விட்டது, போராட்டத்தை ஒடுக்கி விட்டார்கள். அங்க வந்து எந்த விலையும் கொடுக்க தயாராக இருக்கிறது ஈரானிய படைகள் என்கின்ற நிலையில் தற்பொழுது ட்ரம்ப் தடுமாறுகிறார் தான். ஆனாலும் இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் அமெரிக்க படைகள் மீண்டும் ஈரானுக்குள் செல்லும் பொழுது அமெரிக்காவின் ராணுவ விருப்பம் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஆயத்துல்லா அலி கமைனியை அவர் குறிவைக்க இருக்கின்றார் என்று ராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். எதுவும் வியத்தகு முறையில் இருக்கும் என்று ட்ரம்ப் சொல்கின்றார். உச்ச தலைவரை இல்லாமல் ஆக்கிவிட்டு வேறு ஒருவரை கொண்டு வந்து ஈரானில் அமர்த்தி இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் என்ன சொல்றாருன்னா, கமைனிக்கு எதிரான தாக்குதல் நடைபெற்றால் ஈரானுடனான முழு அளவிலான போருக்கு சமம் என்று அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த நடவடிக்கை பல ஈரானியர்களிடையே இந்த வெனிசுவேலா விளைவு போல இருக்காது என்றும் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். இந்த வெனிசுவேலா போய் நிக்கோலஸ் மதுரோவை தூக்கிட்டு வந்தது போல ஈரான் தலைவர்களை அகற்ற முடியாது என்று ஈரான் தெளிவாக சொல்கிறது. உண்மையான ஆட்சி மாற்றத்திற்கு தேவையான நீண்டகால உறுதிப்பாடு ட்ரம்புக்கு பெரும்பாலும் இல்லை என்று ஆய்வாளர் ஷாபிரோ எச்சரிக்கின்றார். நீண்ட ஆட்சி மாற்ற போரில் அவர் இழுக்கப்படுவதை விரும்பவில்லை. அதாவது தொடர்ச்சியாக ஈரான் மீது தாக்குதல் நடத்தி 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 ஒரு நீண்ட போரை உருவாக்குவதை அவர் விரும்பவில்லை. ஒரு குறுகிய கால போரோடு ஈரான் மாற்றமடைய வேண்டும் என்று ட்ரம்ப் நினைக்கிறார். ஆனால் ட்ரம்ப் உடைய நிர்வாகத்துக்கு சவால் என்னவென்றால், இந்த படைகளை ஒன்று திரட்ட குறைந்தபட்சம் ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரத்திற்குள் தாக்குதல் நடத்த அவர் யோசிக்கிறார். ஆனால் ஈரானிய ஆட்சிக்கு எதிரான போராட்டங்கள் தற்பொழுது அடங்கி இருக்கின்றன. இது அவருக்கு எந்த விதமான சாதகமான நிலைமையையும் உருவாக்கவில்லை என்று இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். தேசிய பாதுகாப்பு ஆய்வுகள் நிறுவனத்தின் ஈரான் திட்டத்தின் இயக்குனர், ஈரானிய உள்நாட்டு விவகாரங்களில் இஸ்ரேலின் முன்னணி நிபுணர்களில் ஒருவருமான டாக்டர் ராஸ் ஜிம் தெரிவிக்கும் பொழுது, ஈரானில் ஆதிக்கம் செலுத்துகின்ற அதே வேளையில் ஆட்சியின் தந்திரோபாயங்கள் போராட்டங்களை தூண்ட வேண்டும் என்று ட்ரம்ப் நினைக்கிறார். ஆனால் அது நடைபெறாது என்றுதான் ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இப்ப பாதுகாப்பு படைகளுடைய நிலைமைகள் மற்றும் பொதுமக்கள் கைதுகள், மற்றது தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற மிகவும் பயப்படும் பொதுமக்கள், ஈரான்ல பொதுமக்கள். இப்ப இந்த சூழ்நிலையில தெருக்களில் அமைதி வந்துவிட்டது, ஆகவே எந்த விஷயத்தை கொண்டு போரை நடத்துவது என்பது தொடர்பாக ட்ரம்ப் குழம்பி போயிருக்கிறார். இஸ்லாமிய குடியரசு மீதான தாக்குதல் ஆட்சியின் வீழ்ச்சிக்கு வழிவகுக்குமா என்றால் நிச்சயமாக வழிவகுக்காது என்று ஆய்வாளர் ஜிம் குறிப்பிடுகின்றார். அது உண்மையிலேயே தலைமைத்துவத்தை தகர்க்காது. எனவே ட்ரம்புக்கு பெரும் தோல்வியாக இது அமைந்துவிடும். அடுத்து வருகின்ற ஒரு ஆட்சியாளராக இருந்தாலும் கூட இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆதரவாக இருப்பாரா என்று கேட்டால் அதுவும் இல்லை. ஆகவே ஈரானிய மக்கள் தொடர்ச்சியாக இந்த ஆட்சியின் கீழ் தான் வைத்துக் கொள்ளப்படுவார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எப்படி வேலைநிறுத்தம் இருந்தாலும் சரி, அங்குள்ள மக்கள் போராடி கொண்டு இருந்தாலும் சரி, ஆட்சியை கவிழ்ப்பதற்கான வாய்ப்புகள் உடனடியாக இல்லை என்றே ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். இதே நிலைமையில் இப்ப ஈரானை சுற்றி போர்க்கப்பல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. எப்பொழுது யுத்தத்தை ஆரம்பிக்க போகின்றார் என்று ட்ரம்ப் இன்னும் சொல்லவில்லை. ஆனாலும் கூட ஈரானை அடித்து பார்ப்போம் என்றுதான் ட்ரம்ப் நினைத்துக் கொண்டிருக்கின்றார். ஈரானை அடித்தால் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவோம் என்று ஈரான் தெளிவாக சொல்லிவிட்டது. எனவே இது ஒரு கூட்டு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் போர்க்கப்பல்கள் இங்கே ஈரானை சுற்றி வளைத்துக் கொண்டுதான் இருக்கின்றன. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.